வந்து பாத்தீங்கன்னா B Ed first year first semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா கற்றலும் கற்பித்தலும் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு முக்கியமான பதினாறு இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த டென் மார்க் கொஸ்டின் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால இந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு மற்றதை படிங்க. சரிங்களா? இப்போ இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த பிஎட் ஃபர்ஸ்ட் இயர் கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. ஆக்சுவலாக வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்கு ஜாயின் பண்றதுக்கு நீங்க கால் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நான் பதினேழாம் தேதியிலிருந்து நீங்க செகண்ட் செமஸ்டருக்கு ஜாயின் பண்றதுக்கு பதினேழாம் தேதியிலிருந்து எனக்கு நீங்க கால் பண்ணி நம்முடைய கிளாஸ்ல இந்த செகண்ட் செமஸ்டர் கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நோட்ஸ் கிளாஸ்ல எப்படி வரும் பார்த்தீங்கன்னா வாரத்துல அஞ்சு நாள் இருக்கும், மண்டே டு ஃப்ரைடே. ஒவ்வொரு நாளும் நோட்ஸ் வந்து நான் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே நான் பிடிஎஃப் அனுப்பிச்சிருவேன். கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆன்லைன் கிளாஸ்லாம் கிடையாது. நான் கிளாஸ் எடுத்துட்டு அந்த லிங்க் வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருவேன். நீங்க எப்போ வேணாலும் ஃப்ரீ டயத்துல பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வார வாரம் சண்டே ஒரு டெஸ்ட் வைப்பேன். அதாவது ஒவ்வொரு வாரமும் ஒரு யூனிட் வந்து நான் உங்களுக்கு முக்கியமான கொஸ்டின் கொடுத்து அதை டெஸ்ட் வச்சிருவேன். ஸோ இப்படி நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு போனீங்கன்னா செகண்ட் செமஸ்டருக்குலாம் நீங்க எக்ஸாமுக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்து எல்லாமே நீங்க தயாராகி எக்ஸாமுக்கு பயம் இல்லாமல் நம்ம எக்ஸாம் எல்லா எல்லாரும் நல்லா பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க எனக்கு பதினேழாம் தேதியிலிருந்து என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த பதினாறு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் என்ன கொஸ்டின் அதை நம்ம பார்த்துருவோம். இப்போ பாருங்க, கற்றலும் கற்பித்தலும் அதுல ஃபர்ஸ்ட் யூனிட் ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஒரு மூணு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் இருக்கு. ஃபர்ஸ்ட் யூனிட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கற்பித்தல் வரையறை, கற்பித்தலின் தன்மைகள், பண்புகள் மற்றும் இயல்புகளை விவரி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து கற்பித்தல் வரையறை, கற்பித்தலின் தன்மைகள், பண்புகள் மற்றும் இயல்புகளை விவரி. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, சுயகற்றல் என்பதன் பொருள், சுயகற்றலின் முக்கியத்துவம் மற்றும் நன்மைகள். இது யூனிட் ஒன். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, கற்றல் என்றால் என்ன, கற்றலில் ஆதிக்கம் செலுத்தும் காரணிகள் மற்றும் கற்றல் தொடர்பான அடிக்கு அடிப்படை கோட்பாடுகள். இதுல வந்து இந்த மூணு டென் மார்க் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூணு டென் மார்க் கொஸ்டின் கீழையும் நான் ஒவ்வொரு டென் மார்க்கும் இம்பார்ட்டன்ட் அந்த கீ பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருப்பேன். அதை நல்லா படிச்சுக்குங்க. அந்த கீ பாயிண்ட்ஸை வச்சே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு அது ரிலேட்டடா உங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்து செகண்ட் யூனிட் பாருங்க, பல்வகை தன்மை கொண்ட வகுப்பறைகளில் கற்பித்தல் மற்றும் பள்ளிக்கு உள்ளேயும் வெளியேயும் கற்றல். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வகுப்பறைக்கு வெளியே கற்றலின் நன்மைகள் மற்றும் வரம்புகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, வகுப்பறைக்கு வெளியே கற்றலுக்கான அணுகுமுறைகள்.
தேர்ட் கொஸ்டின் பாருங்க, பலதரப்பட்ட மாணவர்களை கொண்ட வகுப்பறையில் திறம்பட கற்பித்தல். இந்த மூணு டென் மார்க் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து தேர்ட் யூனிட் பாருங்க, அறிவு கட்டமைப்பை உருவாக்கும் கொள்கை மற்றும் கற்போர் மைய கற்பித்தல். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மாணவர் மைய கற்பித்தல் மற்றும் ஆசிரியர் மைய கற்பித்தலின் சாதக பாதகங்கள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, அறிவு கட்டமைப்பு கொள்கையின் கற்பித்தல் அணுகுமுறைகள் மற்றும் அறிவு கட்டமைப்பை உருவாக்கும் கொள்கைக்கு உகந்த கற்றல் சூழல். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, அறிவு கட்டமைத்திடும் வகுப்பறையில் ஆசிரியரின் பங்கு பணிகள். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, அறிவு கட்டமைத்துக் கொள்ளும் கற்பவரின் தன்மை. அப்ப தேர்ட் யூனிட்ல வந்து இந்த நாலு டென் மார்க் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஃபோர்த் யூனிட் பாருங்க, கற்பித்தல் படிமங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நவீன கற்பித்தல் படிமங்கள். ரெண்டு தத்துவ அடிப்படையிலான கற்பித்தல் படிமங்கள். மூணு உளவியல் அடிப்படையிலான கற்பித்தல் படிமங்கள். நாலு கற்பித்தல் படிமத்தின் அடிப்படை கூறுகள். இந்த நாலு கொஸ்டின்ல இந்த உளவியல் அடிப்படையிலான கற்பித்தல் பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நீங்க ஒன் ஒன் டைம் ரீட் பண்ணிக்கோங்க. மற்ற மூணையும் கம்பல்சரி படிச்சிருங்க, சரிங்களா? அடுத்து யூனிட் ஃபைவ், இதுல பாருங்க, கற்பித்தல் என்னும் முறைப்படுத்தப்பட்ட உயர் தொழில். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, விளைபயன் மிக்க கற்பித்தலுக்கு பங்களிக்கும் காரணிகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பல்வேறு தேசிய கல்விக் கொள்கையின் பரிந்துரைகள். ரெண்டு தேசிய கொள்கைகள் படிச்சுக்கோங்க. ஒன்னு தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ரெண்டு தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது. இந்த ரெண்டு தேசிய கொள்கைகள் படிச்சுக்கோங்க. ஆக்சுவலா ஒன்னு ஒண்ணுல வர்றதுதான் இன்னொன்னு அப்படியே வரும். ஸோ ஒன்னு நீங்க படிச்சுட்டாவே இன்னொன்னு ஈஸியா எழுதிடலாம். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆசிரியருக்கான பணிசார் நன்னெறி நடத்தைகளும் பொறுப்புடைமையும். ஸோ இதுதான் இந்த முக்கியமான கொஸ்டின், சரிங்களா? இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை இந்த ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கீழே நான் என்னென்ன கீ பாயிண்ட்ஸ் வரலாம் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். அது வந்து எல்லா கேள்விக்குமே உங்களுக்கு உதவியா இருக்கும், சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.